இந்தியா கூட்டணி சார்பில் திமுக சார்பாக நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் அ.ராசா மீண்டும் போட்டியிட அறிவிக்கப்பட்டுள்ளார். அதன்படி நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகரம் மற்றும் ஒன்றிய கழகம் சார்பாக வேட்பாளருக்கு வரவேற்பு அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. பழைய பேருந்து நிலையம் அருகே வரவேற்பு நிகழ்ச்சியில் அ.ராசா கலந்து கொண்டு உரையாற்றினார்.
உங்களுக்கு புதியவன் அல்ல, 15 ஆண்டு காலம் உங்களோடு இருக்கிறேன். 2009ஆவது ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உங்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டு மத்தியிலே அமைச்சராக பொறுப்பேற்றேன். அதற்கு பிறகு 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி வாய்ப்பை நான் இழந்திருந்தாலும் அப்போதும் இந்த தொகுதியில் என்னை வெற்றி பெறச் செய்கிற அளவுக்கு வாக்குகளை அளித்தவர்கள் நீங்கள். அதற்கு பிறகு 2019 நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டு உங்களின் குரலாக, தமிழகத்தினுடைய குரலாக, ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவில் எங்கே அநீதி நடைபெற்றாலும் அவற்றை பற்றி குரல் கொடுக்கின்ற கலைஞரின் தம்பியாக, நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் வழியிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற, உலகமே வியந்து பாராட்டுகின்ற நம்பர் 1 முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நண்பனாக என்னுடைய குரல் அங்கே ஒலித்துக் கொண்டிருந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எல்லாத்தையும் மீறி எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த 15 ஆண்டு காலமா உங்கள்ட்ட தான் இருக்கேன். எப்ப வந்தாலும் வர்றீங்க, எப்ப வந்தாலும் உங்களை கும்பல். ஆனால் எப்போதும் காணாத எழுச்சியும் உணர்ச்சியும் இன்றைக்கு உங்களிடத்துல என்னால பார்க்க முடிகிறது. என்ன காரணம்? என்ன காரணம்? இந்த தொழிலுக்கு நான் இந்த தொகுதிக்கு நிறைய நம்ம சாதனை செஞ்சுட்டேங்கிற இருமாப்பா மிதப்பா அப்படி நினைச்சா நான் முட்டாள். தொகுதிக்கு செய்திருக்கிறேன். இப்ப கூட டேண்டி தொழிலாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி கொடுத்தோம், போனஸ் வாங்கி கொடுத்தோம், வீடு கட்டுவதற்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு வீடு கட்டுவதற்கு இலவச வீட்டு கொடுத்தோம். இப்படி எல்லா திட்டங்களையும் உதகைக்கு, கூடலூருக்கு, குன்னூருக்கு, கீழே இருக்கிற பவானி சாகருக்கு, அன்னூருக்கு, அவிநாசிக்கு, மேட்டுப்பாளையத்திற்கு எத்தனையோ திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர்கிட்ட சொல்லி இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல இந்த பகுதிக்கு தலைமை மருத்துவமனை வேண்டும் என்று கேட்டார்கள். 450 கோடி ரூபாய் செலவிலே ஊட்டியிலே ஒரு மருத்துவ கல்லூரி வந்தபோது அங்கே இருந்த தலைமை மருத்துவ நிலையத்தை எங்கே அமைப்பது என்று வந்தபோது நம்முடைய ராமச்சந்திரன் கூட குன்னூர் கொண்டு போயிடலாமான்னு ஒரு ஆசை. ஆனா நான் தான் சொன்னேன், அண்ணா குன்னூர் உன் சொந்த ஊரு, ஆனா நீ மந்திரியானது கூடலூர் தான், அதனால அங்க போறதுதான் நியாயம் என்று சொல்லி இங்க கொண்டு வந்தோம். ஆக இதையெல்லாம் செஞ்சதுக்கு அவ்வளவு கும்பல் இல்ல, இருக்காது, இருக்காது, சாதாரணமா இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு காரணம் இப்பதான் கண்டுபிடிச்சேன். ரெண்டு காரணம். ஒரு காரணம், நல்லாட்சி நடத்துகின்ற முத்தமிழ் அறிஞருடைய பிள்ளை நம்முடைய அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எந்த சூழ்நிலையில் அவர் முதலமைச்சராக ஆனார்? எப்ப முதலமைச்சராக ஆனார்? மகிழ்ச்சியோடையா? உங்க முகத்துல, என் முகத்துல, எல்லார் முகத்திலேயும் முக கவசம். அந்த முக கவசத்தை வச்சுக்கிட்டு பதவியேற்க போனார். முகத்துல இப்படி முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டவர் நேரா கோட்டைக்கு போனா, கோட்டையில போய் கஜானாவை திறந்து பார்த்தா 5 லட்சம் கோடி கடன். ஊதாரி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி நமக்கு வைத்து விட்டு போன தொகை, ஊதாரி ஆட்சி நடத்தின பழனிசாமி வச்சு விட்டு போன கடன் தொகை 5 லட்சம். ஒரு பக்கம் கரோனா, இன்னொரு பக்கம் 5 லட்சம் கோடி கடன். இப்படித்தான் முதலமைச்சராக மிகுந்த தயக்கத்தோடு பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்றுக் கொண்ட சில மாதங்களிலேயே சென்னை நகரத்தை தூக்கி போட்ட மிகப்பெரிய பெரு வெள்ளம், அந்த வெள்ளத்தை எதிர்த்து சமாளிச்சார். ஆக ஒரு பக்கம் கொரோனா, இன்னொரு பக்கம் 5 லட்சம் கோடி கடன், இன்னொரு பக்கம்.